வலது கையில் உண்டான ஆகாயக்கூரை தொட்டுட்டு இருக்கட்டும், ஏனைய விரல்கள் விரிந்து இருக்கணும். இதுதான் சரஸ்வதி முத்திரையினுடைய ஒரு நோக்கம். ஸ்கூலுக்கே போக மாட்டேன், எனக்கு பரீட்சை எல்லாம் பணம் கட்டி எல்லாம் முடித்த பிறகு எக்ஸாம் எழுத போக எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கக்கூடியவங்களுக்கு சரஸ்வதி முத்திரையும் துர்கா முத்திரையும் மிகுந்த பலன் அளிச்சு எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் சரஸ்வதி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை, அந்த முத்திரையை பற்றி போட்டிருக்கிறேன். அது நீங்கள் கை காமிச்சது எங்களுக்கு புரியலம்மா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி 4-5 பேர் மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. நான் என் சரஸ்வதி முத்திரை இப்போதைக்கு நான் முத்திரை பதிவு பண்ணும்போது நான் சரஸ்வதி முத்திரை பதிவு பண்ணதான் எனக்கு நினைவில் இல்லை. ஆனால் 10 இயர்ஸ் பேக் நான் பதிவு பண்ணும்போது சரஸ்வதி முத்திரையெல்லாம் நான் பதிவு பண்ணியிருக்கேன், துர்கா முத்திரையெல்லாம் நான் பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த முத்திரை வந்து நான் பதிவு பண்ணதான் நினைவில் இல்லை. ஆனால் என்கிட்ட சரஸ்வதி முத்திரையை நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்கம்மா, அது எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ நான் மீண்டும் சரஸ்வதி முத்திரை சொல்கிறேன். இங்கே பாருங்கள், சரஸ்வதி முத்திரைங்கிறது இந்த கை விரல் இப்படி வச்சுருக்கீங்களா? இப்போ இது வந்து ஆகாயக்கூறு. சரஸ்வதி முத்திரை வந்து அகண்ட பிரபஞ்ச ஆற்றலை நம்முள் இழுத்து வரக்கூடிய வலிமை வாய்ந்தது. அப்போ அந்த ஆகாயக்கூரை தனித்து விட்டுட்டு ஏனைய 4 கூறுகளையும் இங்கே பாருங்கள், இந்த ஒரு விரலோடு ஏனைய 4 கூறுகளும் இந்த ஒரு விரலை தொட்டுட்டு இருக்கணும். இந்த ஆகாயக்கூறு மட்டும் தனித்து நிற்கணும். பார்த்துட்டிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த வலது கையில் இதை வச்சுட்டு இந்த ஆகாயக்கூறு வலது கையில் உண்டான ஆகாயக்கூரை தொட்டுட்டு இருக்கட்டும், ஏனைய விரல்கள் விரிந்து இருக்கணும். இதுதான் சரஸ்வதி முத்திரையினுடைய ஒரு நோக்கம். புரிஞ்சிட்டிங்களா? சரஸ்வதி முத்திரை அதே தான். சரஸ்வதி முத்திரை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த கட்டை விரலோடு எல்லா விரல்களும் இணைந்து கொள்ளட்டும், ஆகாய விரல் மட்டும் தனித்து நிற்கட்டும். நெடுவிரல், பாம்பு விரல், எந்த விரல்னாலும் சொல்லிக்கோங்க, நடுவிரல் எதுனாலும் சொல்லிக்கோங்க. இந்த 4 நுனிகளும் கட்டை விரலை அப்படி தொட்டுட்டு இருக்கட்டும். இது இப்படி இருக்கட்டும். இவ்வளோதான். இது வந்து இந்த முத்திரை. இதுக்கு பேர் சரஸ்வதி முத்திரை அப்படின்னு பேர். இது எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய உந்தி கமலத்தில் நடு வயிற்று பகுதியில் இதை நீங்கள் வச்சுக்கலாம். உந்தி கமலத்துக்கு சற்றே மேலாக நீங்கள் இந்த முத்திரையை வச்சுக்கலாம். மார்பகத்தில் அநாகதத்துக்கு மேலாகவும் இந்த முத்திரையை நீங்கள் வச்சுக்கலாம். வேறு இவ்வளோதான். இதை வந்து நீங்கள் காலையில் 10 நிமிஷம், மத்தியானம் 10 நிமிஷம், சாயங்காலம் 10 நிமிஷம் செய்யலாம். எப்போ முத்திரை செய்தானாலும் எம்டி ஸ்டமக் அப்படிங்கக்கூடியது ரொம்ப கவனமாக இருக்கணும். முத்திரைகளுக்கு அதிகாலை பொழுது மிகச்சிறந்த பொழுது. சூரியோதய பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். சூரியோதயத்துக்கு சற்று நேரம் முன்னால், சூரியோதயம் வந்து 5:55லேருந்து தொடங்கும், 6:05 வரைக்கும் அது நிற்கும். அது இந்த காலகட்டங்களில், அதுக்கு முந்தைய காலகட்டங்களிலே நீங்கள் முத்திரைகள் செஞ்சீங்கன்னா அது நீங்கள் 2 நாளைக்கு எப்பொழுது செய்ய வேண்டிய முத்திரையை நீங்கள் வந்து 24 நிமிஷம் செஞ்சாலே, ஒரு நாளைக்கு எப்பொழுது செஞ்சாலே அதை எல்லா பலனையும் அதை கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால் அதிகாலை பொழுது அப்படிங்கக்கூடியதை நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. திருவருள் உங்கள் கூட நின்று வேலை செய்யும். இதனுடைய இப்போ வந்து கல்விக்கான நேரம். நான் எதுக்காண்டி மீண்டும் சரஸ்வதி முத்திரை நீங்கள் கேட்ட உடனே போடுறேன் அப்படின்னா, துர்கா முத்திரையும் சரஸ்வதி முத்திரையும் தன்னம்பிக்கையை கொடுத்து, ஸ்கூலுக்கே போக மாட்டேன், எனக்கு பரீட்சை எல்லாம் பணம் கட்டி எல்லாம் முடித்த பிறகு எக்ஸாம் எழுத போக எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கக்கூடியவங்களுக்கு சரஸ்வதி முத்திரையும் துர்கா முத்திரையும் மிகுந்த பலன் அளித்து, ஸ்கூலே போகாத சின்ன குழந்தைங்களுக்கு கூட நான் அந்த முத்திரையை சொல்லி கொடுத்தது. ஸ்கூல் போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு கூட நான் மெடிசன் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த சொல்லி கொடுத்து அவங்க எல்லாருமே நல்ல உயர்கல்வி கற்றுக்கிறாங்க. அதனால் நீங்கள் சரஸ்வதி முத்திரை ஞானத்தின் உச்சத்தை தொடக்கூடிய முத்திரை, உச்சந்தலையில் வேலை செய்யக்கூடிய முத்திரை, படிப்பறிவு அதை தரக்கூடிய முத்திரை, மறதியை நீக்கக்கூடிய முத்திரை, மெய்ஞானத்தை கூட்டி வைக்கக்கூடிய முத்திரை, உங்கள் கண்ணில் ஒளிரும் ஞானத்தை அது மீண்டும் ஒளிபெறச் செய்யக்கூடிய முத்திரை. இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போ வரைக்கும் சரஸ்வதி முத்திரை இப்போ ஸ்கூல் பிள்ளைங்களுக்காக வேண்டி நான் போட்டுக்கிறேன். சரஸ்வதி முத்திரையை நீங்கள் இது மாதிரி பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு மிகுந்த பலனளிக்கக்கூடியது அப்படிங்கக்கூடியதை இது வரைக்கும் நினைச்சுக்கோங்க.